ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் மகாலிங்கம். நான் 2 வருடங்களாக பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். நான் நேமத்தில் தொடர்ந்து சேவை செய்கிறேன். காசநோயால் பாதிக்கப்பட்ட என் மைத்துனருக்கு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் மீது நம்பிக்கை இல்லை. யாருக்கும் தெரியாமல் கிட்டத்தட்ட 2 வருடங்களாக அவர் காசநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்தார். என் சகோதரிக்கு கூட இது தெரியாது. கடந்த 4 மாதங்களில் அவரது உடல்நிலை மோசமடைந்தது. அப்போதுதான் அவரது நோய் பற்றி எங்களுக்கு தெரிய வந்தது. அவர் ஏற்கனவே MDR பிரிவில் இருப்பதாக மருத்துவர் கணித்தார். மிகவும் தீவிரமானது. அவருக்கு சுவாசிக்க வெளிப்புற ஆக்சிஜன் ஆதரவு தேவைப்பட்டது. எனவே மருத்துவர் அவரை அழைத்துச் செல்ல மறுத்து, அவருக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே ஆயுள் இருப்பதாக உணர்ந்ததால் அவரை பொது மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும்படி கூறினார். என் மைத்துனரை ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்ய சொன்னோம். அவர்தான் அவரை குணப்படுத்துவார். ஆனால் என் மைத்துனர் மருத்துவர்தான் என் கடவுள் என்று உறுதியாக சொன்னார். மருத்துவரே நம்பிக்கையை இழந்தபோது ஸ்ரீ பரஞ்சோதியை எங்கள் ஒரே நம்பிக்கையாக பற்றி கொண்டோம். வைத்தீஸ்வரர் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பிரார்த்தனை செய்தோம். முதல் நாள் மருத்துவமனையில் அவரது பெயரில் ஆரோக்கிய பூஜை அர்ச்சனை செய்து அவரது மணிக்கட்டில் ரட்சண நூலை கட்டினோம். மருத்துவர் சுற்றி வந்து அவரது நாடி துடிப்பை பரிசோதித்து, சத்யா, நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், இதை என்னால் நம்ப முடியவில்லை என்றார். பின்னர் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். நேமத்தில் உள்ள பரம் மருத்துவர் வைத்தீஸ்வரர் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் சக்கர நாற்காலியில் அவரை அழைத்து வந்தோம். அவரை சக்கர நாற்காலியில் உட்கார வைத்து 3 பிரதட்சிணங்களை செய்தோம். அந்த நேரத்தில் அவருக்கு கடுமையான மூச்சு திணறல் இருந்ததால் அவரால் 2 அடிகள் கூட முன்னேற முடியவில்லை. நாங்கள் பிரார்த்தனை செய்து அவரை திரும்ப அழைத்துச் சென்றோம். நாங்கள் அவரை அடிக்கடி நேமத்திற்கு அழைத்து வந்தோம். சில நாட்களில் இறந்துவிட வேண்டியிருந்த அவருக்கு வைத்தீஸ்வரர் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக அருளால் புதிய உயிர் கிடைத்துள்ளது என்பதை அவர் புரிந்து கொள்ளத் தொடங்கியதால் படிப்படியாக அவர் தெய்வீகத்துடன் பிணைக்கத் தொடங்கினார். இன்று மற்ற நோயாளிகள் அவரை ஒரு மருத்துவர் போல அழைத்து ஆலோசனை வழங்குகிறார்கள். அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை அவரிடம் கூறி அவரது ஆலோசனையை பெறுகிறார்கள். இன்று என் மைத்துனரும் நடக்க முடியும். இவை அனைத்தும் ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானான் மகத்தான அருளால் நடந்தது. கோடான கோடி நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு.